அஹதியா பாடசாலை இலங்கை வாழ் இஸ்லாமிய மாணவ மாணவியர்களுக்கு இஸ்லாமிய கல்வியை கற்றுக் கொடுக்கும் ஒரு பாடசாலை வலையமைப்பாக வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமைகளில் நாடு முழுவதும் நடைபெற்று வருகின்றது. சென்ட்ரல் அஹதியா ஸ்கூல் ஃபெடரேஷன், மத்திய அஹதியா பாடசாலைகளின் சம்மேளனம் என்ற தாய் நிறுவனம் இந்த அஹதியா பாடசாலைகளை நடாத்தி வருகின்றது. பல துறைகளை சார்ந்த இஸ்லாமிய பற்றுமிக்க ஆண் பெண் இருபாலாரையும் கொண்ட தொண்டர் ஆசிரியர்களால் இப்பாடசாலையூடாக மாணவர்களுக்கு மார்க்க கல்வி ஊட்டப்படுகின்றது. அஹதியா எனும் ஞாயிறு இஸ்லாமிய சன்மார்க்க பாடசாலை 1951ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. சுமார் 72 வருடங்களாக இலங்கையில் முஸ்லிம் சிறார்களின் சமயக் கல்வியை மிகவும் அழகான முறையில் ஒழுங்குபடுத்தி வெற்றிகரமாக அதனை செய்து கொண்டு வருகின்றது. இந்த வரலாற்றில் அஹதியா ஆரம்பித்தது முதல் கட்டங்கட்டமாக பல்வேறு வடிவங்களில் அவை முன்னேறி வந்திருக்கின்றன. 1987ஆம் ஆண்டு அஹதியா பாடசாலைக்கென ஒரு மத்திய சம்மேளனம் உருவாக்கப்பட்டது. 2003ஆம் ஆண்டு முஸ்லிம் திணைக்களத்துடன் சேர்ந்து அஹதியா செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்லக்கூடிய ஒரு பொற்காலம் உருவாகியதுடன் அதன் அடுத்த கட்ட வளர்ச்சியாக 2007ஆம் ஆண்டு மாவட்ட அஹதியா சம்மேளனங்கள் உருவாக்கப்பட்டன. அன்றிலிருந்து இன்று வரை அஹதியா நிறுவனம் முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்துடன் இணைந்து பல்வேறு மார்க்க சமய நிகழ்ச்சிகளை அழகாக திருப்தியாக மாணவர்களுக்கு கொடுத்து வருகின்றது. அஹதியாவின் நெடுங்கால வளர்ச்சியின் ஏற்றத்தாழ்வுகளின் பின்னர் மிக அண்மையில் அல்ஹாஜ் MRM Zarook அவர்கள் அஹதியாவின் தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொண்டு நாடளாவிய ரீதியில் அஹதியாக்களின் சம்மேளனங்களை உயிர்ப்பித்து பல்வேறு புதிய அஹதியாக்களை உருவாக்குவதற்கான செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் ஒரு அரும் பணியை ஆரம்பித்தார். அவ்வாறு உயிர்ப்பிக்கப்பட்டு மீளெழுச்சி பெற்று வரும் நேரத்தில் முஸ்லிம் கலாச்சார திணைக்களமும் மத்திய அஹதியா சம்மேளனமும் இணைந்து மிகவும் அழகான முறையில் இலங்கை திருநாட்டில் இந்த சமயக் கல்வியை நடைமுறைப்படுத்தும் பொதுவான ஒரு மறுசீரமைப்பினை கொண்டு வந்து மிக நீண்ட கலந்துரையாடலின் பின்னர் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு சிறந்த நிர்வாக கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. தற்போதைய புத்த சாசன அமைச்சின் கீழ் முஸ்லிம் கலாச்சார திணைக்களம் இயங்கி வருகின்றது என்பதனால் முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தின் பணிப்பாளரின் வழிகாட்டல்களின் அடிப்படையில் அஹதியா பாடசாலைகள் இயங்கி வருகின்றன. அஹதியா பாடசாலை மூன்று அடிப்படை நோக்கங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில் சிறந்த ஒரு அடியான், நல்லதொரு மனிதன், சிறந்த ஒரு பிரஜையை உருவாக்க வேண்டும் என்பதே அதன் அடிப்படை இலக்காகும். சிறந்த நட்பிரஜையை உருவாக்குவதில் பங்களிப்பு செய்யும் சமூக நிறுவனங்களில் அஹதியா பாடசாலையும் மிக முக்கிய அங்கம் வகிக்கின்றது என்பதனை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய கல்வியின் தேவை உணரப்பட்ட இன்றைய காலப்பிரிவில் அஹதியா பாடசாலைகளின் சேவை அதிகம் உணரப்படும் ஒரு காலமாக இந்த காலம் அமைந்திருக்கின்றது. அஹதியா சம்மேளனம் பெற்றோர்களிடம், சமூகத்திடம் எதிர்பார்ப்பது என்னவென்றால், பல்வேறுபட்ட நோக்கங்களோடு, பல்வேறுபட்ட எதிர்கால இலட்சியங்களோடு துறை சார்ந்த அறிவு போதிக்கப்பட்டு பதவிகளின் இலக்கை நோக்கி வளர்க்கப்படும் உங்கள் பிள்ளைகள் எதிர்காலத்தில் சிறந்த ஒரு பிரஜையாக உருவாகும் அதேவேளை மறுமையில் சுவர்க்கத்தையும் அடைய வேண்டும் என்பதனால் நாடளாவிய ரீதியில் ஞாயிற்றுக்கிழமை சன்மார்க்க பாடசாலையாக ஆரம்ப பிரிவு, இடைநிலை பிரிவு, உயர்தர பிரிவு என நடத்தப்பட்டு வரும் 4 மணித்தியால அஹதியா வகுப்புகளுக்கு உங்கள் பிள்ளைகள் தவறாது சமூகமளிக்க வேண்டும் என்பதே ஆகும்.